குமரி மாவட்டம் தனியார் கல்லூரி நிர்வாக அதிகாரியின் மகன் மார்த்தாண்டம். தனியார் பள்ளியில் 7ம் வகுப்பு படிக்கும் மார்த்தாண்டம் மக்களை வன விலங்குகளிடமிருந்து பாதுகாத்து விலங்குகளை விரட்டும் எளிய கருவியை கண்டுபிடித்தான். இந்த கருவிக்கு காப்புரிமை கிடைத்தது. மாணவனின் இந்த முயற்சியை அனைவரும் பாராட்டி வரும் நிலையில் குமரி மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி புகழேந்தி மாணவனை அழைத்து பாராட்டு தெரிவித்தார். மேலும் பல கண்டுபிடிப்புகளை உருவாக்க வாழ்த்து தெரிவித்தார்.